திருப்பூர் அருகே லாரியும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இருவர் பலி, ஒருவர் படுகாயம். போலீசார் விசாரணை. திருப்பூர் மாவட்டம் அலங்கியம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். நகைக்கடை வைத்துள்ள இவர் அங்குள்ள அரசு வங்கியில் நகை மதிப்பீட்டாளராகவும் பணியாற்றி வருகிறார். இவரது நண்பர்களான திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த சண்முக பிரதீப், அலங்கியம் SP நகரைச் சேர்ந்த செல்வராஜ் இவர்கள் மூவரும் வேலை நிமித்தமாக காரில் பொள்ளாச்சிக்கு சென்றுவிட்டு மீண்டும் தாராபுரம் திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்போது காரானது தாசர்பட்டி பகுதி அருகே வந்து கொண்டிருந்த போது லாரியும் காரும் நேருக்கு நேர் மோதியதாக கூறப்படுகிறது. இதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் பயணம் செய்த 3 பேரும் படுகாயம் அடைந்து இடிபாடுகளுக்கிடையே சிக்கி உயிருக்கு போராடியவர்களை போலீசார் மற்றும் பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் ராஜேந்திரன் மற்றும் சண்முக பிரதீப் ஆகிய இருவரும் வழியிலேயே உயிரிழந்த நிலையில் செல்வராஜ் கோவையில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து கொண்டடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து லாரி ஓட்டுநரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.